நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை யோவான் 14:1, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. John 14 verse 1. Do not let your hearts be troubled. அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்கள் இருதயங்களில் குறிப்பிட்ட ஒரு சில காரியங்களை அல்லது அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? நீங்கள் இனி கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மை கலங்க வேண்டாம் என்று இன்று வாக்கு பண்ணி நம்மை ஆதரிக்கிறவராய் காணப்படுகிறார். எல்லா காரியங்களையும் நமக்கு சாதகமாக ஆண்டவர் முடித்து தருவார். நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் கனம் பண்ணுவார். நாம் விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். சிறு பிள்ளைகளை நேசிக்கிறவரே, அரவணைக்கிறவரே, ஆசீர்வதிக்கிறவரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகள் மத்தியிலே பரவி வருகிற பலவிதமான வைரஸ் காய்ச்சல்களுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். தேவன் தாமே சிறு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வீராக. அவர்களுக்குரிய தேவதூதர்கள் எப்பொழுதும் உம்முடைய முகத்தை தரிசிக்கிறார்கள் அல்லவா? சிறு பிள்ளைகளை பாதுகாத்தருளும், அவருடைய குடும்பங்களை பொறுப்பெடுத்து கொள்ளும். உம்முடைய சமூகத்திலே சிறு பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கரம் அவர்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இழப்புகள் வராத வண்ணம் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை உமது செட்டைகளின் மறைவிலே மறைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்கிற தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.